எனக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. கடைக்கு நான் போகிறதுனால டெய்லியுமே நான் கடைக்கு போவேன். ஏன்னா கடை வச்சுருக்கிறனால டெய்லியுமே கடைக்கு போட போகக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்கும். அதனால் காய்கறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹோல்சேல் கடையில் வாங்குறனால கொஞ்சம் விலை வந்து எனக்கு கம்மியாக தாங்க கிடைக்கும். இந்த காய்கறிகள் கீரைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும், சமைச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் என்னால் வந்து வாங்கிட்டு வந்து அந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி என்னால் வந்து சரிவர சாப்பிட முடியாது. சமைக்கிறதுக்கும் ஒரு நாள் சமைப்பேன், ஒரு நாள் சமைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறனால நம்மளால் வந்து சரியாக சாப்பிட முடியாது, சமைச்சு சாப்பிட முடியாது. ஹோட்டல் தொழில் வச்சுருக்கிறவங்களுடைய கெதி எல்லாமே அப்படி தாங்க. ஊருக்கு எல்லாமே சாப்பாடு போடுவோம் நாங்கள். எங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை சாப்பாடு யாராவது நமக்கு போட்டால் கூட அவங்கள வந்து தெய்வம் மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து நான்லாம் இப்போ இருக்கேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வேலை வந்து அதிகமாக இருக்குங்க. ஹோட்டல் தொழில் செய்கிறவங்கள கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் வந்து தெரியும். அதனால் இன்றைக்கி வந்து சமைச்சிட்டேன். நாளைக்கு வந்து என்ன சமைக்க போகிறேன்னு எனக்கு தெரியாது. ஒரு சில நேரங்களில் வெளியில் கூட வாங்கக்கூடிய நிலமை நமக்கு வருங்க. அதனால தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.